Hi friends, welcome to my channel. இது வரைக்கும் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா mutton எண்ணெய் கறி பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன் நீளமாக. அதுமாதிரி ஒரே ஒரு தக்காளி, அப்புறம் தாளிக்கிறதுக்கு தேவையான அந்த சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். அஞ்சு வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் mutton வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த இந்த mutton குழம்பு வந்து தேங்காய் எண்ணெயில தான் நம்ம செஞ்சால் நல்லாயிருக்கும். அதனால தேங்காய் எண்ணெயில செய்யுங்க. எவ்வளோ கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. நம்ம தாளிக்க தேவையானதை எடுத்து வச்சிருக்கிறத எடுத்து போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு வரமிளகாவை போட்டுருவோம். போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துருங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்குவோம். நீங்கள் வந்து இப்போ நாங்கள் போடுற வீடியோஸ்க்கு எல்லாத்துக்கும் இப்போ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இதே மாதிரி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் எங்களால் வந்து அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம் அதில். இப்போ வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியும் இதில் சேர்த்துருவோம். இப்போ வந்து நான் mutton வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து இதில் சேர்த்துக்குவோம். அரை கிலோ mutton இது. இதை நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து மசாலா எதுவும் ரொம்ப கிடையாது. வெறும் mutton மசாலாவும் கரம் மசாலா தூள் மட்டும்தான் சேர்க்க போகிறேன். இப்போ வந்து இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவையும் சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அது மசாலாவோட சேர்றதுக்காக ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. நான் mutton மசாலா வந்து ஒரு நாலு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். கரம் மசாலா வந்து ரெண்டரை ஸ்பூன் எடுத்தேன். மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன். இதை எடுத்து எல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து எண்ணெய் கறிங்கிறதுனால எண்ணெய் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இதோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்குவோம். உப்பு அந்த காரம் எல்லாம் உங்களுக்கு இப்போ கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க.
தண்ணி வந்து நான் ஒரு கப்பு தான் சேர்த்துருக்குறேன். விசில் வந்து கொஞ்சம் அதிகமாக வைக்கணும். மட்டனுக்கு எப்போவுமே வந்து அஞ்சு விசில் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுல எல்லாம் நல்லா வேகாது. நீங்கள் மினிமம் பத்து இல்லைன்னா பதினஞ்சு விசில் கிட்ட வச்சிங்கன்னா தான் அந்த கறி வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும், குழந்தைங்க சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து மூடி வச்சு ஒரு பதினஞ்சு விசில் நான் வைக்க போகிறேன். உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக இன்னும் கறி அதிகமாக சாஃப்டாக வேணும்னா எக்ஸ்ட்ரா அஞ்சு விசில் வைக்கலாம். நீங்கள் எல்லாம் போயிருச்சு, நம்ம இப்போ எடுத்து பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மட்டன் எண்ணெய் கறி. நீங்கள் வந்து இப்படியே பரிமாறனாலும் பண்ணலாம், இல்லை இன்னும் வந்து இதை கொஞ்சம் திக்காக வைக்கணும் அப்படின்னாலும் கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்புறம் சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாகவே இருக்கும். அப்புறம் கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம் நம்ம. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்டுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். Thank you.